இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். தியானம்.
தியானம்.
அன்பான கர்த்தருடைய பரிசுத்த பிள்ளைகளே, நம்முடைய தேவன் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய மோசேயிடம் நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று கூறினார். மோசே தேவாதி தேவனிடம் உம்முடைய நாமம் என்ன என்று கேட்டதற்கு இவ்விதமாய் கூறுகிறார். மேற்கூறியுள்ள கர்த்தருடைய வசனத்தில் இருக்கிறவரும் இருந்தவருமாகிய தேவன் வருகிறவர் என்று கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து பேசுவதனால் பேசுபவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்று அறிய முடிகிறது. அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது. கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். அவர் அத்தரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் அறுபது இடங்களில் எழுதப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஒன்பது இடங்களில் வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்று எட்டு, வெளிப்படுத்தின விசேஷம் நான்கு எட்டு, வெளிப்படுத்தின விசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்து பதிமூன்று, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஏழு பதினான்கு, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறு மற்றும் பதினைந்து, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், இரண்டு கொரிந்தியர் நிருபத்தில் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலும் ஆக மொத்தம் பத்து இடங்களில் மட்டுமே ஆவியானவராலே எழுதப்பட்டுள்ளது. நான் அல்பாவும் ஓமேகாவும் ஆதியும் அந்தமும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் என்கிறார். கிரேக்க மொழியில் முதல் எழுத்து அல்பா, கடைசி எழுத்து ஓமேகா. அவர் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறார் என்று கூறும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நித்தியத்துவம் இங்கு வலியுறுத்தப்படுகிறது. வேதாகமத்தில் ஆதியிலே தேவன் என்று துவங்கும் போது அது பிதாவை குறிக்கிறதாய் இருக்கிறது. அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய சுவிசேஷத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஆதியிலே வார்த்தை இருந்தது என்று எழுதுகிறார். இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதாக எழுதப்பட்டுள்ளது. தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் கிறிஸ்து இயேசுக்குள் வாசமாய் இருக்கிறது. கொலோசெயர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது.